எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை தேவனாகிய கர்த்தர் அவர் நடத்துவாராக. இந்த நாளிலும் நம்முடைய வேத தியானத்திற்கென்று 2 தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வார்த்தை உண்மை உள்ளது, என்னவெனில் நாம் அவரோட கூட மரித்தோமானால் அவரோட கூட பிழைத்தும் இருப்போம். தேவ ஜனமே, இந்த வார்த்தை உண்மை உள்ளது. கர்த்தர் கொடுத்ததான இந்த வசனங்கள் அது உண்மை உள்ளது. உண்மையுள்ள வார்த்தை உங்களோடு கூட பேசக்கூடியது. நம்ம ஜனங்கள் சத்தியமா சொல்றேன் சொல்லுவாங்கல்ல, நீங்க அநேக இடத்துல பேசியிருப்பீங்கல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வார்த்தை உண்மை உள்ளது, இந்த வார்த்தை சத்தியம் உள்ளது. அவரோட கூட மரித்தோமானால் அவரோட கூட பிழைத்தும் இருப்போம். இப்போ அவரோட கூட மரித்தோம் என்றால் என்ன அர்த்தம்? இந்த உலகத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். பாவத்துக்கு மரித்து பரிசுத்தத்திற்கு பிழைக்க வேண்டும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் உங்களை ஆட்கொண்டு இருக்கிறதோ, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில உங்கள் மாம்சமாய் அதை எழும்பி உங்களை துக்கப்படுத்தி இருக்கிறதோ, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, இவைகளெல்லாம் என் வாழ்க்கையில் மரித்து போக உதவி செய்வீராக. இந்த உலகத்தில் என்னை ஆட்கொள்ளுகிற, என் மாம்சம் ஆட்கொள்ளுகிற காரியங்கள் என்னை விட்டு நீங்கி போகட்டும். நான் அவைகளுக்கு மரித்து கிறிஸ்துவுக்கு பிழைக்க, பரிசுத்தத்துக்கு பிழைக்க, நீதிக்கு பிழைக்க, கிறிஸ்துவுக்கு பிழைக்க, சத்தியத்திற்கு பிழைக்க என் தேவநீர் எனக்கு உதவி செய்வீராக. அப்போ இப்படிப்பட்ட காரியங்களில் நீ மரித்து கிறிஸ்துவுக்குள்ளே நீ பிழைத்திருப்பாயானால் உன் வாழ்க்கை அது இன்பமாய் இருக்கும். தேவன் அதற்கென்று உனக்கு வைத்திருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கு நேராக அவர் உங்களை நடத்துவார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆளுகையை அவர் தருவார். ஆசீர்வாதங்களை அவர் கட்டளையிடுவார். அவரோடே கூட மரித்தோமானால், இந்த வார்த்தை உண்மை உள்ளது, நீங்கள் பிழைத்திருப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை பிழைத்திருப்பதில்லை. காரணம் என்ன? மரிக்க ஒப்பு கொடுப்பதில்லை. தங்கள் வாழ்க்கையை மரிக்க ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். கர்த்தரால் வழி நடத்தப்பட கிருபை பாராட்டும். உமக்குள்ளே பிழைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்க, உலகத்திற்கு மரித்து கிறிஸ்துவுக்குள்ளாக பிழைக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. God bless you. God bless you.